அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அறிவிப்பாளர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள்: உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளரும் பாதுகாவலரும் ஆவார். உங்களில் ஒவ்வொருவரும் அவரது கண்காணிப்பின் பொறுப்பின் கீழ் உள்ளவர்களைப் பற்றி கேட்கப்படுவார்கள். ஆட்சியாளரும் பொறுப்பாளரே. அவரிடம் வந்து குடிமக்களைப் பற்றி வினவப்படும். கணவன் தன் வீட்டாருக்கு பொறுப்பாளியாவான். பெண் தன் கணவனின் வீடு, அவனுடைய குழந்தைகளுக்கு பொறுப்பாளியாவாள். பணியாள் தன் எஜமானின் பொருளுக்கு பொறுப்பாளியாவான். உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்களே. உங்களில் ஒவ்வொருவரிடமும் அவர்களின் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்டவர்களைப் பற்றி கேட்கப்படும். நூல் புகாரி, முஸ்லிம். பெண் தன் கணவனின் வீடு, அவனுடைய குழந்தைகள் ஆகியோருக்கு பொறுப்பாளியாவாள் எனும் நபிமொழி வாக்கியம் குறிப்பிட கவனிக்கத்தக்கதாகும். கணவன் தன் மனைவிக்கு உணவளித்திட மட்டும் பொறுப்பாளி அல்லன். அவளது மார்க்க உணர்வையும் ஒழுக்கத்தையும் பாதுகாக்கும் பொறுப்பையும் அவனுடையதே என்றும் மனைவியின் பொறுப்பு இரட்டிப்பு மடங்காகும் என்றும் உணர்த்துகின்றது. அவள் தன் கணவனின் வீட்டிற்கு அவனது பொருளுக்கும் பொறுப்பாளியாக இருக்கின்றாள் என்பது மட்டுமல்ல, அத்துடன் அவனது குழந்தைகளுக்கு ஒழுக்க பயிற்சி அளிக்கும் விசேஷ பொறுப்பும் அவளின் மீது. ஏனெனில் கணவன் பொருள் தேடுவதற்காக பெரும்பாலும் வெளிநாட்டிற்கு வெளியுலகில் இருக்கின்றான். வீட்டில் குழந்தைகள் தன் தாயுடன் அதிகம் பழகுகின்றார்கள், உறவாடுகின்றார்கள். ஆகவே குழந்தைகளை கண்காணித்து வளர்ப்பதும் அவர்களுக்கு கல்வி ஒழுக்கங்களையும் அளிப்பதும் இரட்டை பொறுப்பும் தாயை சார்கின்றது.